Hallelujah. Praise the Lord. யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதமான மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அது காலைதோறும் புதிதாக இருக்கிறது. உங்கள் சூழ்நிலைகளை கண்டு, உங்கள் பிரச்சனைகளை கண்டு, போராட்டங்களை கண்டு மனம் கலங்காதிருங்கள். உங்களை நேசிக்கிறவர் இன்றைக்கும் உங்களோடு பேசுகிறார். உங்களுடைய பிரச்சனைகளை விட தேவன் பெரியவர். உங்களுடைய போராட்டங்களை விட தேவன் பெரியவர். உங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் அதை விசுவாசித்தால் இந்த காலை வேளையில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். இருக்கிற சூழ்நிலையை கண்டு கலங்காதிருங்கள். உங்கள் காரியங்களை தேவனிடத்தில் அர்ப்பணித்து இந்த காலை வேளையில் அவருடைய வார்த்தையை கேட்டு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயம் உங்களை விடுவிப்பார். இப்பொழுதும் காலைதோர் வேளையில தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். அல்லேலூயா சொல்லலாமா? தூக்கி விடுகிற கர்த்தராய் வெளிப்படுகிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, கடன் போராட்டத்திலிருந்து, பயத்திலிருந்து, மரண பயத்திலிருந்து, வியாதி படுக்கையிலிருந்து, இன்னும் இக்கட்டுகள் நெருக்கங்களிலிருந்து நாம் விழுந்து விடுவோமோ, சாட்சியை வாழ முடியுமோ, நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்ய முடியுமோ என்றெல்லாம் மனம் கலங்கி பாவத்திலிருந்து, பாவ சோதனையிலிருந்து கலங்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது? நூற்றி பதிமூணாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தில் அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். அதே போல அவன் எல்லா நிலையிலும் தூக்கி விடுகிற கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது உயர்த்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது வாழ்க்கையை பாருங்கள். அவன் சிறியவன், எளியவன், வனாந்தரத்தில் இருந்தவன். அவனுக்கு உதவிக்கு யாருமே இல்லை. ஆனால் கர்த்தரை துதித்தான், ஆராதித்தான், நம்பிக்கையாய் கொண்டிருந்தான். உங்க வாழ்க்கை கூட வனாந்தரமா இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. அது மேன்மையானது, ஆசீர்வாதமானது. சிங்காசனத்துக்கு நேராய் கொண்டு போய் நிறுத்தினது போல உங்களை உயர்த்துவார். தூக்கி விடுகிறவர் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையை குறித்து மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல பாருங்கள், கர்த்தர் தாமே ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல பேதுரு யோவானும் ஒரு ஆலயத்துக்கு போகிற வழியிலே அலங்கார வாசலில் உட்கார்ந்திருந்த சப்பானியை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லி அவனை அவனை தூக்கி விடுகிறார்கள். காரணம் என்ன? அவனுக்குள் விசுவாசத்தை கண்டு அவன் இருக்க வேண்டிய இடம் வாசல் அல்ல, தேவனோடு. அல்லேலூயா. அவனை தூக்கி விடும் பொழுது அவன் சப்பானியான கால் அவனுக்குள் ஒரு பலன் வருகிறது. அவன் எழுந்து நின்று குதித்து நடந்து தேவனோடு தேவ ஆலயத்துக்கு அவன் கடந்து போகிறான். உங்கள் வாழ்க்கை இனிமேல் பின்மாற்றத்திலோ பிசாசின் பிடியிலோ போராட்டத்திலோ அல்ல. நீங்கள் தூரத்தில் அல்ல, நீங்கள் விசுவாசத்திலே தேவனோடு எழும்ப வேண்டும். நம்பிக்கையிலே தேவனோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு எந்த சூழ்நிலை உங்களை உங்களை வேதனைப்படுத்தப்பட்டு உங்களை அப்படியே முடக்கி வச்சிருந்தாலும், உங்கள் குடும்பம், உங்களை தனிப்பட்ட வாழ்க்கை, பிள்ளைகள் வாழ்க்கை, சம்பாத்தியம் எதுவாக இருந்தாலும் விசுவாசத்திலே நீங்கள் எழும்பும்படி கர்த்தர் விரும்புகிறார். அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை பிடித்து எழும்பும்படி விரும்புகிறார். உங்களை கை தூக்கி எழுப்பி விடுகிறார். ஹல்லேலூயா. திரும்ப ஜெபிங்க. மீண்டும் ஆண்டவருக்காக வைராக்கியமா நில்லுங்க. மீண்டும் ஆண்டவருக்காக சாட்சியா நில்லுங்க. பின்னிட்டு பார்க்கறதை விட்டுட்டு கர்த்தரை நோக்கி பாருங்கள், அற்புதம் நடக்கும். ஹல்லேலூயா. கடைசியாக பாருங்கள், ஆண்டவர் இந்த நாளிலே எல்லா பிரச்சனையிலிருந்தும், வேலையில்லா பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேதனை, கவலை, துக்கம், பாடுகள் சகலத்திலிருந்தும் அவர் தூக்கி எடுக்கிறார். மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே பிசாசு பிடித்த ஒரு மகன் கர்த்தர் விடுவித்தவன் கீழே விழுந்த பொழுது அவனை தூக்கி விடு, இனி அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கை என்ற அர்த்தம். ஹல்லேலூயா. நீங்களுக்கு புதிய வாழ்க்கை கொடுக்கிறார், புதிய மாற்றம் கொடுக்கிறார், புதிய முன்னேற்றம் கொடுக்கிறார். இன்றைக்கு தேவன் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். இன்று முதல் உங்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை காணப்போகிறார். புது பலனை கொடுக்க போகிறார், புது கிருபை கொடுக்க போகிறார், புதிய மேன்மை கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவை தூக்கி விடுகிறவராய் வெளிப்பட்டவரே, இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில மடங்கடிக்கப்பட்ட விழுந்து போன சூழ்நிலை இருக்கிறவர்களை முதலாவது சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன். பாவத்தில் விழுந்திருக்கிறவர்கள், எந்தெந்த பிரச்சனை போராட்டத்தில் விழுந்திருக்கிறவர்கள், ஆண்டவரே இனி நம்பிக்கையே இல்லை என்று சொல்லி விழுந்து கிடக்கிறவர்களை ஆத்துமாவை எழுப்பி தரும்படி விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்தினாலே குப்பையிலிருந்தும் ஆண்டவரே புழுதியிலிருந்தும் தூக்கி விடுகிற உயர்த்துகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி அர்ப்பணிக்கட்டும். தாவீதை போல சிங்காசனம் என்கிற மேன்மைகள் உயர்வுகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. அதோடு கூட ஆண்டவரே மடங்கடிக்கப்பட்ட ஆண்டவரே முடக்கப்பட்டிருக்கிற அத்தனை காரியத்திலிருந்து விடுவித்து நம்பிக்கையில விசுவாசத்தில் எழுப்பி விடும்படி தூக்கி விடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. உம்மோடு கூட வைராக்கியமாய் ஆண்டவர் வாழ ஆண்டவரே புதிய வாசலுக்குள் பிரவேசிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்தினாலே பிசாசின் பிடியிலிருந்தும் வியாதி படுக்கையிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் போராட்டங்களிலும் பரிபூர்ணமாய் விடுவித்து உம்மை இன்னும் நோக்கி பார்த்து பிரகாசமடைய வாழ்க்கையெல்லாம் செழிப்பாக இது வரைக்கும் இருந்த எல்லா இருளும் விலகி போக ஆசீர்வாதமாய் இருக்க நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. தாழ் நிலையிலிருந்து தூக்கி எடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்களை எல்லாவற்றிலும் உயர்த்துவார். கர்த்தரையே நம்பியிருங்கள். ஆமென்.